அன்பு தமிழஞ்சங்களுக்கு தமிழ் பொக்கிஷத்தின் வணக்கங்கள். இந்த நாடும் நாட்டு மக்களும் நாசமாய் போகட்டும். ஒரு படத்துக்கு டயலாக் தாங்க, ஒரு வசனம் தான். இந்த வசனத்தை கேட்கும்போது எத்தனை பேருக்கு இது உண்மை அப்படிங்கிறது புரியும்? ஒரு தப்பை பார்க்கும்போது அதை தட்டி கேட்காம இருக்கும்போது, நாம் அதை போய் தட்டி கேட்கும்போது நம்ம பின்னாடி யாருமே வரலன்னா அப்போ உங்க மனசுல தோணும், இந்த நாடும் நாட்டு மக்களும் நாசமாய் போகட்டும் அப்படிங்கிற அந்த வார்த்தை. அடுத்ததா உங்களுடைய அரசியல். நம்ம எவ்வளோ பேர் நிறைய விதத்துல முயன்று பார்த்தாலும், நல்ல வேட்பாளர்களை நிறுத்தி பார்த்தாலும், அந்த வேட்பாளர்களை தோற்கடித்து விட்டு மிகப்பெரிய கட்சிகளை சேர்ந்த வேட்பாளர்கள் வெற்றி பெறும்போது, ஐயோ அவன் நம்ம தொகுதிக்கு சரிப்பட்டு வரமாட்டாரு, அவர் கண்டிப்பா இதெல்லாம் செய்ய மாட்டார் நமக்கு தெரியும், ஆனாலும் அவர்தான் வெற்றி பெற்றிருப்பார். அந்த நேரத்துல நம்ம மனசுல தோன்றது என்ன? இந்த நாடும் நாட்டு மக்களும் நாசமாய் போகட்டும் அப்படிங்கிறது தான். இராணுவம் அப்படிங்கிற அந்த மிகப்பெரிய ஒரு சக்தியை எதிர்த்து தீவிரவாதிகள் அப்படிங்கிறவங்க வரும்போது, அந்த ஒரு தீவிரவாதிகளை எதிர்த்து நம்முடைய இராணுவம் அப்படிங்கிறது அவங்களுடைய உயிர் தியாகங்கள் செய்யும் போது, அந்த இராணுவத்தின் உயிர் தியாகங்களை துச்சமாய் மதித்து செல்லும் ஒரு அரசாங்கத்தை, அரசு அதிகாரிகளை பார்க்கும்போது நம்ம மனசுக்குள்ள தோணும், இந்த நாடும் நாட்டு மக்களும் நாசமாய் போகட்டும் அப்படின்னு. மருத்துவமும் கல்வியும் ஒரே நேரத்துல ஒரே மாதிரியா இந்த மக்களுக்கு கிடைக்கலன்னா இந்த சமத்துவம் சுதந்திரம் இப்படிங்கிறத நம்ம பேசிட்டு என்ன பிரயோஜனம்? தண்ணீர் அப்படின்னு சொல்லும்போது நிறைய கிராமங்களில் அது கிடைக்காம இருக்கு, நிறைய கிராமங்களிலிருந்து அது வீணாக சென்றடைகிறது. இதெல்லாம் பராமரிக்க தவறிய அரசாங்கம், இல்ல இதெல்லாம் நம்ம தான் சரியாக்கணும் அப்படின்னு சொல்ற மக்கள், இதை புரிஞ்சுக்கிடாத மக்கள், நமக்கு என்ன நல்லது நடக்குது என்ன கெட்டது நடக்குது இது எதுவுமே தெரிஞ்சுக்கிடாம காசுக்காக மட்டுமே ஓட்டு போடக்கூடிய மக்கள் இருந்தால் அவர்களை என்னவென்று சொல்வது? இந்த எலெக்ஷன் வரப்போகுது, எல்லாருமே கேம்பெயின் பண்ணிட்டு இருக்காங்க, நிறைய பேர் நிறைய விதத்துல நிறைய யுக்திகளை பயன்படுத்திட்டு இருக்காங்க. குறிப்பா ஒரே ஒரு யுக்தியை தான் இந்த அரசியல்வாதிகளானாலும் சரி, இல்லாட்டி ஓட்டு கேட்கிற நபர்களானாலும் சரி, அவங்க சொல்ற ஒரு யுக்தி என்ன அப்படி தெரியுமா? உங்க மனசுல என்ன பிரச்சனை இருக்கோ அதை வச்சுதான் அவங்க ஓட்டா மாத்திட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு 8 வழிச்சாலை உங்களுடைய பிரச்சனை அப்படின்னா அதை வச்சுதான் அவங்களுடைய பிரச்சாரம் இருக்கும், அதை எதிர்ப்பதாக அவர்கள் கூறுவார்கள். ஆனா அதுக்கு முந்தைய பதிவுல இல்லாட்டி அதுக்கு முந்தைய ஆட்சியில் அவங்க என்னெல்லாம் செஞ்சாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அரசியல் அப்படிங்கிறத நம்ம பேசிட்டோம். என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு தேவையான விஷயங்களை சொல்லிட்டேன். அதுவும் இந்த எலெக்ஷனுக்கு என்னெல்லாம் தேவையோ அது எல்லாமே சொல்லிட்டேன். உங்களுடைய அடுத்த கட்ட கேள்விகள் என்னெல்லாம் தெரியுமா இருக்கு? கவுன்சிலருடைய வேலைகள் என்ன, ராஜ்யசபா அப்படிங்கிறது என்னவா இருக்கு? ஸோ இந்த மாதிரியான சில கொஸ்டின்ஸ், இந்த மாதிரியான சில கேள்விகள் இருக்கு. இதுக்கு நேரம் வரும்போது மட்டும்தான் இந்த மாதிரியான விஷயத்தை நம்ம பேச முடியும். ஏன்னா இவ்வளவு தூரம் நம்ம பேசுனதே கேட்கறதுக்கு ஆட்கள் இல்லாம இருக்காங்க. இந்த ஒரு பிரச்சனை அடுத்ததா வேறொரு இடத்துல இல்லாட்டி வேறொரு இளைஞனை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே பாதிச்சிருந்துச்சு. நம்மளாம் யூடியூப்ல வந்து, நான் என்னை பொறுத்த வரைக்கும் யூடியூப்ல வந்து உங்ககிட்ட நேரடியாக பேசுறேன். அந்த இளைஞன் ஒவ்வொரு பிளாட்ஃபார்மா, ஒவ்வொரு ரயில்வே ஸ்டேஷனா, ஒவ்வொரு பஸ் ஸ்டாண்டா போய் ஒவ்வொரு மனிதர்கள் முன்னாடி நாம ஏன் ஓட்டு போடணும், இந்த ஓட்டு போறனால நமக்கு என்ன நன்மைகள் நடக்கு, பொள்ளாச்சி பிரச்சனை என்ன, இந்த மாதிரியான பிரச்சனைகளை அவர் பேசுகிறார். அப்படி பேசும்போது அதை கேட்கறதுக்கு யாருமே தயாரா இல்லை. குறிப்பிட்டு சொல்லணும்னா சில இளைஞர்கள் அவங்க ஹெட்செட்டை போட்டு அவங்க காதில் அப்படியே பாட்டு கேட்டுட்டு இருக்காங்களே தவிர அந்த பையன் பேசுற 10 நிமிஷம் அந்த பேச்சு அதை கேட்கறதுக்கு யாரும் தயாரா இல்லை. அப்படி இருக்கிற நேரத்துல மிகப்பெரிய ஒரு சமூக மாற்றத்தை எப்படி நம்மால் கட்டமைக்க முடியும்? அந்த இளைஞன் அப்படின்னு சொல்லும்போது அவன் நம்ம வந்து களத்துல இறங்கி வேலை பார்க்கறான். அப்படி வேலை பார்க்கும்போது அட்லீஸ்ட் ஒன்னோ இரண்டோ நபர்கள் நல்லா பேசியிருக்கப்பா, சூப்பரா பேசியிருக்க, இல்லாட்டி இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய பேர் செய்யணும், இதே மாதிரி நிறைய இளைஞர்கள் முன் வந்து நம்ம ஏன் இந்த மாதிரி ஓட்டு போடணும், நிறைய கல்லூரி மாணவர்கள், அவனும் கல்லூரி தான் படிச்சுட்டு இருக்கான், நிறைய கல்லூரி மாணவர்கள் இல்லாட்டி இந்த மாதிரி NGOல சேர்ந்தவர்கள் இல்லாட்டி இந்த சமூகத்திற்கு உண்மையான மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லா மனிதர்களிடமும் எல்லா கிராமத்து மக்களிடமும் இந்த மாதிரியான விஷயத்தை நம்ம கொண்டு சேர்க்க வேண்டியதாக இருக்கிறது. யாருக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்ற உரிமை நமக்கு இல்லவே இல்லைங்க. அது தனிப்பட்ட சுதந்திரம். ஆனா எதுக்காக நீ ஓட்டு போடணும், நீ ஓட்டு போடுற இடத்துல சின்னத்தை பார்க்கணுமா, வேட்பாளரை பார்க்கணுமா, அவங்களுடைய வாக்குறுதிகளை நீங்க பார்க்கணுமா, அவங்களுடைய அந்த ஹிஸ்டரியை நீ பார்க்கணுமா, இதெல்லாம் நம்ம சொல்லிக் கொடுக்கணும். என்னால முடிஞ்ச அளவுக்கு நம்ம எல்லாமே சொல்லிட்டோம். நம்ம வாக்காளர்கள் வாக்குறுதிகள் இதெல்லாம் எப்படி பார்க்கணும், அதே மாதிரி அவங்களுடைய அந்த சொத்து விவரத்தை எப்படி பார்த்துக்கலாம், எம்பி அவர்களின் சேலரி என்ன, எம்எல்ஏக்கு சேலரி என்ன, அவங்க எப்படியான யுக்திகளை பயன்படுத்துறாங்க, எல்லாத்தையுமே நம்ம தெளிவா பார்த்துட்டோம். இன்றுடன் அரசியல் பதிவு அப்படிங்கிறது முடித்து வைக்கப்படுகிறது. Tamil Pokkisham ரொம்ப நாளா வியூவர்ஸை ரொம்ப இழந்துகிட்டே வரோம். வியூவர்ஸ் அப்படின்னு சொல்லும்போது வியூவர்ஸை ரொம்ப இழந்துட்டே வரோம். உங்களுக்கு தெரியாது, ஒரு யூடியூப்ஸ் வச்சு நடத்துறது ரொம்ப பெரிய கஷ்டமான ஒரு விஷயம். அந்த நேரத்திலையும் வியூஸுக்காக இல்லாம சரி நல்லது செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளும் நிறைய வீடியோ தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்கோம். ஆதரவு இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. ஆனா இந்த ஆதரவு வச்சு நம்ம இந்த டேட்டா வச்சு ஒரு யூடியூபர் ரன் பண்ணி போறது அப்படிங்கிறது ரொம்ப கடினமான ஒரு விஷயம். ஏன்னா இது டவுனுக்கு போயிடுச்சுன்னா, இந்த யூடியூப் சேனலுக்கு இந்த அல்கோரிதம் டவுனுக்கு போயிடுச்சுன்னா அடுத்ததா நம்ம யூடியூப் சேனலை பார்க்கறதுக்கு இல்லாட்டி ரெக்கமெண்டேஷன் சஜஷன்ல நம்ம வீடியோ வர்றது ரொம்ப கஷ்டமா இருக்கும். இந்த ஒரு நிலைமையை நீங்களும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. நான் வேறொரு இடத்துக்கு இல்லாட்டி வேறொரு ஜேர்னருக்கு தாவுவதற்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கொஞ்ச நாள் மறுபடியும் இந்த யூடியூபை சஸ்டெயினா கொண்டு போகணும், கொஞ்சம் வியூஸை ஏற்றணும் அப்படின்றா மட்டும்தான் சஜஷன் வீடியோஸ்ல நம்ம வீடியோ வரும். நம்ம வீடியோலாம் ஷேர் பண்றதுக்கு அதிகமான நபர்கள் கிடையாது. வந்து பாக்குறவங்க எப்பவுமே ரொட்டீனா வந்து பாக்குற சில நபர்கள் இருக்காங்க. அவங்க வந்து எப்பவுமே நீங்க பாக்குறீங்க. ஆனா இது அதிக அளவுல ஷேர் ஆனாலதான் இந்த சஜஷன்ஸ் அப்படிங்கிறதுலாம் ஏறி வரும். ஸோ நம்மை பொறுத்த வரைக்கும் யூடியூப் ட்ரெண்டிங் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம டாபிக் வந்துக்கிடவே செய்யாது. ஏன்னா அது யாருக்குமே தேவையில்லாத டாப்பிக்காக நம்ம பேசிட்டு இருக்கோம். இப்படி குப்பை டாப்பிக்கை பேசுறதை விட சூப்பராக இருக்கிற என்டர்டைன்மெண்ட் இல்லாட்டி சூப்பராக இருக்கிற அறிவியல் சம்பந்தமான சில விஷயங்களை பேசலாம். கண்டிப்பாக பேசி ஆக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கும். ஸோ வரப்போகிற பதிவுகள் எல்லாமே கொஞ்சம் இந்த மாதிரியான அறிவியல் சார்ந்ததும் இல்லாட்டி இந்த மாதிரி யாருக்குமே பிடிக்காத சில விஷயங்களை பேசுவதை விட்டுட்டு கொஞ்சம் வேற மாதிரி, ஏன்னா நாடு ஓடும்போது நடுவே நம்மளும் ஓடணும்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஓட்டத்துக்கு என்னை கொண்டு வந்திருக்காங்க. பார்க்கலாம், நிறைய விஷயங்கள் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். அடுத்ததாக வரப்போற டாபிக் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மார்பக புற்றுநோய், பிரஸ்ட் கேன்சர் அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். நிறைய பெண்கள் நிறைய ஆண்கள் அதை பத்தி தெரிஞ்சுக்கிட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான சில விஷயங்கள் அறிவியல் சார்ந்ததும் அதே மாதிரி மருத்துவம் சார்ந்த சில விஷயங்களும் Tamil Pokkisham வழியாக பகிரப்படும். அரசியல் அப்படிங்கிறது நிறுத்தப்படுகிறதுங்க. இதுக்கு மேல பேசி பிரயோஜனம் இல்லை. ஏன்னா மாறுமா மாறாதா அப்படிங்கிறது இன்னும் டவுட்டா இருக்கு. நீங்க இந்த வீடியோ பாருங்களேன். இந்த வீடியோ பார்த்த பிறகு நீங்களே சொல்லுங்க, இந்த மனுஷன் பேசுறானே, யாராவது ஒரு ஆள் இப்படி அவனுக்கு ஒரு சப்போர்ட் கொடுக்கலாமே அப்படிங்கிறது உங்க மனசுக்கே தோணும். சப்போஸ் உங்களுக்கு அவனை கூப்பிட்டு கால் பண்ணி ஓகேப்பா நீ நல்லா பண்ற அப்படின்னு யாருக்காவது சொல்லணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே டெஸ்கிரிப்ஷன்ல அவனுக்கு கான்டாக்ட் டீடைல்ஸ் இருக்கு, அவனுக்கு இமெயில் இருக்கு, கூப்பிட்டு ஒரு வார்த்தை சொல்லிருங்க, நல்லா பண்றப்பா, உன் முயற்சி நல்லதுதான், நாளடைவில் இது பெருசாகும் அப்படின்னு சொல்லி மட்டும் வச்சிருங்க. இந்த நாளடைவு அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேர் எனக்கு கொடுக்குற ஒரு நம்பிக்கை அப்படிதான், சமூக மாற்றம் உடனே வராது, ரொம்ப நாள் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நானும் அந்த ஒரு மாற்றத்திற்காகத்தான் ஏங்கிக் கொண்டிருக்கிறேன். என்னை போன்ற பல இளைஞர்கள் பல இளைஞிகள் அவங்க மாற்றத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அதுல ஒரு நபர் தான் இந்த கணேஷ் அப்படிங்கிற நபர். அவருக்கு கூப்பிட்டு அட்லீஸ்ட் ஒரு கங்க்ராட்ஸ் மட்டும் சொல்லிருங்க. அதுதான் இந்த வீடியோக்கு மையப்புள்ளி.
இன்றைய தினத்தில் ஹீரோ நான் கிடையாது, அந்த பையன் தான். ஹேட்ஸ் ஆஃப் அந்த பையனுக்கு. கண்டிப்பா அவனுக்கு நம்ம சப்போர்ட் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களும் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் பொக்கிஷத்தில் இணைந்திருங்கள். Tamil Pokkisham சேனலை Subscribe செய்யாத தோழர்கள் தோழிகள் தயவு செஞ்சு Subscribe பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.
நான் பேசுறது ஒரு ரெண்டே நிமிஷம் மட்டும் கவனிச்சா போதும். எல்லாருக்குமே ஒரு ஆதங்கம், ஒரு கோபம் இருக்கு. பொள்ளாச்சியில் ஏன் இப்படி நடக்குது, நம்ம சமுதாயத்துல ஏன் இப்படி நடக்குது, எல்லாருமே ஒரு கோபம், ஒரு ஆதங்கம் இருக்கு. நம்ம என்ன பண்றோம், வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் போடுறோம், Facebookல ஷேர் பண்றோம். அதான் நம்மளால பண்ண முடியும். அதுக்கு நம்ம போய் பொள்ளாச்சியில் உட்காந்து போராடலாம் முடியாது. எல்லாருக்குமே ஒரு கமிட்மெண்ட் இருக்கு. ஏன்னா வேலைக்கு போகணும், வேலைக்கு போறீங்க, காலேஜுக்கு போகணும், நீங்க காலேஜ் போறீங்க. நம்ம என்னதான் பண்ண முடியும்னா, நமக்கான ஒரே நாள் ஏப்ரல் 18 எலெக்ஷன் டே. ஒவ்வொரு இந்திய குடிமகனுடைய உரிமை இங்க ஓட்டு போடுறது. தயவு செஞ்சு ஏப்ரல் 18 வீட்டை விட்டு வெளியே வந்து ஓட்டு போட ஆரம்பிங்க. மாற்றத்தை கொண்டு வர நம்ம தாங்க மாறணும். எல்லாருமே கேட்கறாங்க, காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறாங்க. தயவு செஞ்சு காசு வாங்கிட்டு ஓட்டு போடாதீங்க. நம்ம ஓட்டுரிமை சும்மாலாம் தரல. இந்தியாவில பிறந்து 18 வருஷம் தான் நம்ம ஓட்டுரிமை தராங்க. அப்படிப்பட்ட ஓட்டுரிமை போய் காசுக்கு வைக்கலாமா? நீங்களே சொல்லுங்க. காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டாலும் கேள்வி கேட்கும்போது தான் சொல்றாங்க, காசு வாங்கிட்டு தானடா ஓட்டு போட கேள்வி கேட்கறாங்க. மாற்றத்தை கொண்டு வாங்க. தயவு செஞ்சு நோட்டாக்கு ஓட்டு போடாதீங்க. NOTA none of the above. NOTA ஓட்டு போடுறதுல எந்த ஒரு யூஸ்மே கிடையாது. அது வந்து ஒரு கருத்து கணிப்புமே தான். நானும் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் தான், ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட் தான். நான் ஏன் இங்க வந்து கத்துறேன்? எலெக்ஷன் அவேர்னஸ் நம்ம மக்களுக்கு அறியாமையில் இருக்கிறீங்க. தயவு செஞ்சு ஓட்டு போடுங்க. நான் ஒருத்தன் ஓட்டு போட்டா அந்த சமுதாயம் மாறுமான்னு கேக்குறாங்க. எல்லாருமே அந்த சமுதாயம் மாறும்னா எல்லாருமே தாங்க ஓட்டு போடணும். நம்ம ஓட்டு போட்டாதான் அவங்க அங்க போய் உட்கார்றாங்க. நம்ம ஓட்டு போடாம அங்க யாருமே போய் உட்காரல. நம்ம அரசியலை சாக்கடை சாக்கடைன்றாங்க எல்லாருமே. அந்த சாக்கடை கிளீன் பண்ண யாருமே வரமாட்டோமா? யங்ஸ்டர்ஸ் நம்ம வரமாட்டோமா? 5 கோடி யங்ஸ்டர்ஸ் இந்த டைம் வந்து எலெக்ஷன்ல ஓட்டு போட வராங்க. தயவு செஞ்சு மாறுங்க, மாற்றத்தை கொண்டு வாங்க. உங்க ஏரியா கேள்விகள் கேட்கும் போது மட்டும்தான் பயம் என்பது வர ஆரம்பிக்கும். மக்களுக்காக தான் அரசாங்கம், அரசாங்கத்திற்காக மக்கள் கிடையாது. மாறுவோம், மாற்றத்தை கொண்டு வருவோம். தயவு செஞ்சு ஏப்ரல் 18 உங்க ஓட்டை போடுங்க, அனலைஸ் பண்ணுங்க. இவங்களுக்கு போட அவங்களுக்கு போட சொல்ற தகுதி எனக்கெல்லாம் கிடையாது. நீங்க அனலைஸ் பண்ணி ஓட்டு போடுங்க. இவ்வளவு நேரம் கவனிச்சதுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க. எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பேசுறது ஒரு ரெண்டே நிமிஷம் மட்டும் கவனிச்சா போதும். எல்லாருமே தெரியும் பொள்ளாச்சியில் நடந்த இஷ்யூ. நம்ம சமுதாயத்துல ஏன் இப்படி நடக்குது? எல்லாருமே ஒரு குற்ற உணர்ச்சி இருக்கு, எல்லாருமே ஒரு ஆதங்கம் இருக்கு. நம்ம என்ன பண்றோம், வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் போடுறோம், Facebookல ஷேர் பண்றோம். அதுக்காக நம்ம போய் பொள்ளாச்சியில உட்காந்து போராட முடியாது, எல்லாராலும் முடியாது. ஏன்னா எல்லாருக்கும் கமிட்மெண்ட் இருக்கு. காலேஜ் போறவங்க காலேஜ் போவீங்க, வேலைக்கு போறவங்க வேலைக்கு போவாங்க. நான் இங்க என்ன சொல்ல வந்திருக்கேன்னா, ஏப்ரல் 18 எலெக்ஷன் டே. ஒவ்வொரு இந்திய குடிமகனோட உரிமை இங்க ஓட்டு போடுறது. ஓட்டு போய் காசுக்கு விற்கலாமா? நீங்களே சொல்லுங்க. ஓட்டு உரிமை சும்மாலாம் தரல. இந்தியாவில பிறந்த 18 வருஷம் தான் ஓட்டு உரிமையை தராங்க. அப்படிப்பட்ட ஓட்டுரிமை காசு விற்கலாமா? காசு வாங்கிட்டு ஓட்டு போடலாம் கேள்வி கேட்கும் தான் சொல்லுவாங்க. காசு வாங்கிட்டு தான் ஓட்டு பண்ணி கேள்வி கேட்பாங்க. மாற்றத்தை கொண்டு வாங்க. தயவு செஞ்சு நோட்டா ஓட்டு போடாதீங்க. NOTA none of the above. எனக்கு யாரும் பிடிக்கல சொல்லிட்டு நோட்டா ஓட்டு போடாதீங்க. நோட்டா ஓட்டு போறதுல எந்த ஒரு யூஸ்மே கிடையாது. உங்க இடத்துல யாரா நிக்கிறாங்கன்னா பதவிக்கு வந்து நிக்கிறாங்கன்னு கேள்வி கேளுங்க. நீங்க பதவிக்கு வந்தா என்ன பண்ணுவீங்கன்னு கேள்வி கேளுங்க. கேள்விகள் கேட்கும் போது மட்டும்தான் மாற்றம் வரும், கோபம் வரும். மக்களுக்காக தான் அரசாங்கம், அரசாங்கத்துக்காக மக்கள் கிடையாது. நானும் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் தான், ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட் தான். நான் ஏன் இங்க வந்து இப்படி கத்துறேன்? ஒவ்வொரு கம்பார்ட்மெண்ட்டா போய் கத்திங்கிறேங்க. தாம்பரத்துல இருந்து சென்ட்ரல் போற ட்ரெயின் ஏறி ஒவ்வொரு கம்பார்ட்மெண்ட்டா கத்துறேன். சென்ட்ரல்ல இருந்து தாம்பரம் கத்துறேன். ஏன் சமுதாயம் மாறாதா? ரெண்டு பேராச்சும் மாற மாட்டாங்களா? சில பேர் எலெக்ஷன் அன்னைக்கு வீட்டுல தூங்குறாங்க.
ஏன்னு கேட்டா நான் ஒருத்தன் ஓட்டு போட்டா மாறுமான்னு கேக்குறாங்க. தயவு செஞ்சு எல்லாரும் வெளியே வாங்க, ஓட்டு போட ஆரம்பிங்க. நம்ம என் காலேஜில் கேட்டேன், எலெக்ஷன் அவேர்னஸ்க்கு பர்மிஷன் கொடுக்கல. பஸ்ல கேட்டேன், பஸ்ல பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. நான் ஏன் இங்க வந்து கத்துறேன்? நீங்க மாறுவீங்க, உங்களுக்குள்ள ஒரு இருக்க ஒரு ஆதங்கத்தை வெளியே கொண்டு வந்து நான் இங்க வந்து கத்துறேன். கோபம், ஆதங்கம் எல்லாருக்கிட்டையும் இருக்கிற ஒரே ஒரு ஒண்ணு, ஏப்ரல் 18 நம்ம ஓட்டு போடாம அவங்க போய் சிஎம் ஆக மாட்டாங்க. ஓட்டு போடுங்க, அனலைஸ் பண்ணி ஓட்டு போடுங்க. தயவு செஞ்சு நோட்டாக்கு ஓட்டு போடாதீங்க. இவ்வளவு நேரம் கவனிச்சதுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க. பேசுறது ஒரு ரெண்டே நிமிஷம் மட்டும் கவனிச்சா போதும். எல்லாருக்குமே தெரியும் பொள்ளாச்சியில் நடந்த இஷ்யூ. எல்லாருக்குமே ஒரு கோபம், ஒரு ஆதங்கம் எல்லாருக்கிட்டையுமே இருக்கு. பொள்ளாச்சியில் நடந்த இஷ்யூ பார்த்து எல்லாருக்குமே ஒரு கோபம் வந்துச்சு. நம்ம என்ன பண்ணோம்? வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் போட்டோம், ஃபேஸ்புக்ல ஷேர் பண்ணோம். நம்மளால இதை தவிர ஒண்ணுமே பண்ண முடியாதா? நம்ம போய் அதுக்கு பொள்ளாச்சியில் உட்காந்து போராடலாம் முடியாதுங்க. ஏன்னா எல்லாருக்குமே ஒரு கமிட்மெண்ட் இருக்கு. வேலைக்கு போறவங்க வேலைக்கு போவீங்க, காலேஜுக்கு போறவங்க காலேஜுக்கு போவாங்க. நம்மளால என்ன பண்ண முடியும்? நமக்கான ஒரே நாள் ஏப்ரல் 18 எலெக்ஷன் டே. ஒவ்வொரு இந்திய குடிமகனுடைய உரிமை இங்க ஓட்டு போடுறது. நம்ம ஓட்டு போய் காசுக்கு விற்கலாமா? நீங்களே சொல்லுங்க. ஓட்டு உரிமை வந்து சும்மாலாம் தரல. இந்தியாவில பிறந்து 18 வருஷம் தான் ஓட்டு உரிமையை தராங்க. நீ காசு வாங்கிட்டு ஓட்டு போட நம்ம நான் கேள்வி கேட்டா சொல்லுவாங்க, காசு வாங்கிட்டு தானடா ஓட்டு போட. நம்மளே திரும்பி கேள்வி கேட்பாங்க. உங்க ஏரியால ஒருத்தர் நிக்கிறான்னா உங்க கிட்ட போய் கேள்வி கேளுங்க, பதவிக்கு வந்தா நீங்க என்ன செய்வீங்கன்னு. கேள்விகள் கேட்கும் போது மட்டும்தான் பயம் என்பது வர ஆரம்பிக்கும். மக்களுக்காக தாங்க அரசாங்கம், அரசாங்கத்திற்காக மக்கள் கிடையவே கிடையாது. தயவு செஞ்சு நோட்டா ஓட்டு போடாதீங்க. NOTA, none of the above. NOTA ஓட்டு போடுறதுல எந்த ஒரு யூஸ்மே கிடையாது. நோட்டா என்பது ஒரு கருத்து கணிப்பு மாதிரி தான், மக்களுக்கான ஒரு கருத்து கணிப்பு தான். எத்தனை நாள் தான் நம்ம அரசாங்கத்தையும் அரசியல் குற்றத்தை சொல்லி இருக்கோம். அரசியல் ஒரு சாக்கடைன்னு சொல்றோம், அதை கிளீன் பண்ண யாருமே வர மாட்டாங்களா? நானும் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் தான், ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட் தான். இங்க வந்து நான் ஏன் கத்துறேன், தொண்டை கிழிய கத்துறேன்னா, யாருன்னா ஒரு 2 பேர் மாற மாட்டீங்களா? இந்த சமுதாயத்துல ஒரு 2 பேராச்சும் மாற்றத்தை கொண்டு வர மாட்டோமா அப்படின்னு ஒரு ஏக்கத்தோட, ஒரு கோபத்தோட, ஒரு ஆதங்கத்தோட தாங்க கத்தின்னு இருக்கோம் உங்ககிட்ட. தயவு செஞ்சு ஏப்ரல் 18 நம்மளுடைய நாள், நம்மளுடைய உரிமை. தயவு செஞ்சு வீட்டை விட்டு வந்து எல்லாரும் ஓட்டு போடுங்க. இவ்வளவு நேரம் கவனிச்சதுக்கு ரொம்ப thanks.